Siva's Agri Junction அன்பு வணக்கங்கள். நான் சிவசுப்ரமணியம் அப்புசாமி. இப்போ நம்ம தோட்டத்தில் நெல்லி பொறிச்சிட்டு இருக்காங்க. நெல்லி ரொம்ப ஊட்டச்சத்து மிக்க ஒரு பழம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நெல்லிக்கனி பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இப்போது அந்த நெல்லிக்கனியை நம்ம அதிகமாக சாப்பிட்றோமா அப்படின்னு நம்மளை நாமளே கேட்டுக்கிட்டோம்னா கடைசி எப்போ நெல்லிக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னீங்கன்னா ஒரு ஒரு கேள்வி வரும். அதுதான் இன்னைக்கு சூழ்நிலை. நெல்லி நெல்லி வந்து என்னென்னா டேஸ்ட் அதிகம் இருக்காது, அதனால அதிகம் சாப்பிட மாட்டாங்க. இப்போ ஒரு ஒரு ரேண்டம் ஒரு டெஸ்ட் பாருங்க. ஓகே, இப்போ இதில் வந்து இப்போ இது வியாபாரி ராஜா இருக்காரு, அவரு கூட வந்து ச சதீஷ் வந்திருக்காரு. அவர் பேர் என்னங்க? முருகேஷ் வந்திருக்காரு. இவங்க மூணு பேர் இருப்பார். ராஜா இங்கே வாங்க, மூணு பேர் வாங்களா ஒரு நிமிஷம். நீங்கள் உங்கள் பேர்?
ராஜாங்க.
ராஜா. உள்ள வாங்க, உள்ள வாங்க. ராஜா, நீங்கள் எந்த ஊர்?
நான் குண்டடங்க, நவக்கொம்பு.
குண்டடம். நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணுறீங்களா?
நெல்லிக்காய் வரேங்க.
நீங்கள் தம்பி?
நான் அதே ஊர் குண்டடம் சார், முருகேசன் என் பேருங்க.
ஆ, நீங்கள் ஒர்க் இவர் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் தம்பி?
சதீஷ்குமாருங்க.
சதீஷ், குண்டடம்.
குன்னூர் மேலே தாங்க.
நீங்கள் எல்லாம் இதில் வியாபாரம் பண்ணுறீங்க. கடைசியாக நெல்லிக்காய் சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு?
கடைசியாக சாப்பிட்டு இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குங்க.
இப்போ ரெகுலராக சாப்பிட்றீங்களா?
ரெகுலரானா ரெகுலராக சாப்பிட்றது இல்லைங்க.
ரெகுலராக சாப்பிட்றதில்ல. நீ ரெகுலராக சாப்பிட்றீங்க.
நான் ரெகுலர் டெய்லி ரெண்டு கை சாப்பிட்டுங்க.
நானும் சாப்பிட்றேங்க.
நீங்கள் சாப்பிட்றீங்க. நிஜமாக சொல்கிறீங்களா வீடியோக்காக சொல்கிறீங்களா?
இல்லை இல்லைங்க.
நீங்கள் சாப்பிட்றீங்க.
அதுக்குள்ளே வரும்போது சாப்பிட்டுருங்க.
இவங்க வந்து ரெகுலராக பழக்கம் இருக்குது, சாப்பிட்றாங்க. நான் இவங்க சாப்பிட்ருக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சேன். இந்த சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. பார்க்கலாம், ஆளை உள்ள பொறிச்சிட்டு இருக்காங்க, அவங்கள கேட்டு பார்ப்போம் நெல்லிக்காய் எப்போ சாப்பிட்டாங்க அப்படின்னு. ஏன்னா நெல்லியினுடைய டேஸ்ட் அந்த மாதிரி. சரி, நீங்கள் வேலை பாருங்க. இப்போ இந்த தோட்டத்தில் நெல்லிக்காய் பொறிக்க வந்தவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம் அவங்க ரெகுலராக நெல்லிக்காய் சாப்பிடுவாங்களா அப்படின்னு. உங்கள் பேர் என்ன?
பழனிசாமி. பழனிசாமி.
பழனிசாமி.
பழனிசாமி.
நீங்கள் நெல்லிக்காய் சாப்பிட்ற பழக்கம் உண்டா?
இப்போ ஒரு ஒரு காயத்து தட்டிச்சு சாப்பிடுவேன்.
எப்பாச்சும் ஒரு காய். நீங்கள் உங்கள் உங்கள் பேர் என்ன?
நான் என் பேர் என் கே சுந்தரராஜன்.
சுந்தர்ராஜன். ஆ,
நான் ச பல்லில் சாரா சாரை புழிஞ்சு சக்கரை நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடுவேன்.
ரெகுலராகவா?
இல்லை, வா ஒரு நாளைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு நாள்.
ஒரு நாள். நீங்கள் பழக்கம் இல்லை, சாப்பிட்ற பழக்கம் இல்லை.
நமக்கு பழக்கம் இல்லை.
நீங்கள் இப்போ நெல்லிக்காய் பொறிக்க வராத அன்னைக்கு?
டெய்லி ஒரு காய் சாப்பிட்ருவேன். அது வீட்டில் ஒன்று ரெண்டு வச்சுருப்போம் வச்சுருப்போம்.
ஓ, வச்சிருப்பீங்க. உங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்களா?
எல்லாரும்
ஆ, நீங்கள் நீங்கள் சாப்பிடுவீங்க. சரி, ஓகே. இவங்கெல்லாம் சாப்பிட்ற பழக்கம் இருக்க மாட்டிருக்கு. நான் ஆக்சுவலாக அதிகமாக சாப்பிட மாட்டாங்களோ என்னமோ நினச்சேன். நீங்களாம் எந்த ஊர்?
கன்னிவாடி, திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி.
கன்னிவாடி, திண்டுக்கல் மாவட்டம், ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து. ஒட்டஞ்சத்திரத்துக்கு அந்த பக்கம் கன்னிவாடி. அங்கேருந்து காய் பொறிக்க வந்திருக்கீங்க இல்லையா?
பதினஞ்சு பதினஞ்சு kilometre.
Okay okay okay. உங்கள் பேர் என்ன?
Gunasekaran sir.
Gunasekaran. நீங்கள்?
கோட்டையம்.
கோட்டையன். சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம். நெல்லியினுடைய டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து பெருசாக ஈர்க்காது. அந்த ஆரோக்கியம் அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம ஆரோக்கியங்கிறது நம்ம மனசில் இருந்துச்சு அப்படின்னா நாம நெல்லி கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம். இப்போ எல்லாருக்குமே நெல்லி சாப்பிடணும் அப்படின்னு ஆசை இருந்தாலும் அதனுடைய டேஸ்ட் நம்மளை சாப்பிட தூண்டாது. அதுக்காக என்னென்னா நெல்லி மிட்டாய் வந்து ரொம்ப ஒரு அருமையான சொல்யூஷன். அதுக்கு நீங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நெல்லிக்காயை கொடுத்து பாருங்க, சாப்பிட மாட்டாங்க. அதே நெல்லி மிட்டாய் செஞ்சு கொடுத்து பாருங்க, சாப்பிடுவாங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம நெல்லி மிட்டாய் எப்படி செய்யறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம்.
இப்போது நல்லா தெளிவான நெல்லிக்காய் நம்ம பொறிக்க எடுத்துக்கிறாங்க, நம்ம தோட்டத்துலேருந்து எடுக்கிறது தான். அதனால நல்லா தெளிவாக பழமாக பார்த்து எடுக்கலாம். பழம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு எல்லோயிஷ் கலரில் இருக்கும். நம்ம மார்க்கெட்டில் பார்க்குற இந்த பச்சை கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து பழம் இல்லைங்க, அது காய். ஆக்சுவலாக வந்து பழம் அப்படிங்கிறது வந்து நல்லா ஒரு இந்த பாருங்க எல்லோயிஷ் கலரில், இது பாருங்க இந்த மாதிரி எல்லோ கலரில் இருக்கிறது பழம். அதே வந்து பச்சை நீங்கள் மார்க்கெட்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை தான் கிடைக்கும். ஏன்னா வந்து இந்த எல்லோயிஷாக வந்துச்சுன்னா டல் அடிச்சிடும். அதனால வந்து மக்கள் வாங்க மாட்டேறாங்க அப்படின்னு வியாபாரிகள் வந்து அந்த பச்சையாக இருக்கிறத தான் பறிப்பாங்க. அந்த கலர் பழுத்துருச்சு அப்படின்னாவே அதுக்கு வந்து வேல்யூ போயிடும் நெல்லி பொறுத்தளவுக்கு. அதான் ஏன்னா அதனுடைய விற்பனை அந்த மாதிரி. ஸோ நம்ம நல்ல பழமாக பார்த்து எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு கிலோவுக்கு நல்ல பழமாக எடுத்துகிட்டு போயிட்டு நாம நெல்லி மிட்டாய் செஞ்சு பார்க்கலாம். இப்போ நம்ம பழம் எடுக்கலாங்களா? நல்லா பெரிய பெரிய பழமாக பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம பெரிய பழம் நல்லா அந்த பழுத்ததமாக எடுத்துக்கலாம், பச்சையாக வேணாம். நம்ம அந்த எல்லோ ஷேடு வந்து அதை பார்த்து தொலாவி எடுக்கலாம். இந்த எல்லோ இஷ் கொஞ்சம் இந்த டல் அடிச்ச மாதிரி இருக்கும், ஷைனிங்காக இருக்காது. அதுதான் நல்ல பழம். நீங்கள் நல்லா பச்சையாக க்ரீனிஷாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து காய். நீங்கள் நெல்லிக்கு கடையில் போய் வாங்கினீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி எல்லோயிஷாக இருக்கிறத பார்த்து வாங்க. அதுதான் நல்ல சத்து நிறைந்த பழம். நீங்கள் ஆனால் வியாபாரிகள் வந்து உங்களுக்கு மஞ்சளாகவே இப்போ விட மாட்டாங்க, மஞ்சளாக இருக்க விட மாட்டாங்க, கொஞ்சம் பச்சையிலேயே பொறிப்பாங்க. ஏன்னா அவங்க விற்கணும் இல்லைங்களா, மார்க்கெட்டில் கொண்டு போய் அவங்க விற்கணும். ஸோ நல்லா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நெல்லி வந்து உளுத்தியெல்லாம் பொறிக்க முடியாது. உளுத்தி கீழே விழுந்துச்சு அப்படின்னா காய் இந்த மாதிரி கந்திரும். அதனால வந்து ஒவ்வொரு காயாக மரத்தில் இருக்கிற காய் தான் பொறிக்க முடியும். காய் கீழே விழுந்தாச்சுன்னா அது அதுக்கு வந்து வேல்யூ இல்லைங்க. சரி, நாம் இப்போது நல்ல காய் தெளிவான காய் பொறுக்கிட்டோம். இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாயில் பண்ணி கரும்பு சர்க்கரையை போட்டு டீஹைட்ரேட் பண்ணி அதை காய வச்சு சாப்பிட்டோம்னா அதுதான் நெல்லி மிட்டாய். இது எதுக்காக நம்ம நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா இப்படி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதே நெல்லி மிட்டாய் கூட செஞ்சு கொடுத்து பாருங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் ரெகுலராக வந்து நீங்கள் வாரம் ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ உங்கள் வீட்லேயே நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இருக்கும். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ரெண்டு கிலோ நெல்லி பழம் எடுத்து அதுலேருந்து நம்ம மிட்டாய் செஞ்சு பார்க்க போகிறோம். இதில் அந்த பா அந்த வெசலோட வெயிட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ எடுத்துக்கலாம். இது ரெண்டு கிலோ இருக்குங்க. நூறு கிராம் நம்ம இந்த இந்த பாக்ஸ் வெயிட்டுக்காக கொடுத்துருக்கோம். சரி, ஓகே. இதை எடுத்து நம்ம அடுத்தது ப்ராசஸ் பண்ணலாம். இப்போ நெல்லி candy நெல்லி மிட்டாய் தயாரிக்கிறக்காக இப்போ நம்ம தோட்டத்துலேருந்து ரெண்டு கிலோ நெல்லி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அது இங்கே இருக்க கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து இட்லி வீட்டில் இட்லி வைக்கிற பாத்திரம் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் அதில் தண்ணி இட்லி வைக்கிறதுக்கு தண்ணி வைக்கிற மாதிரி தண்ணி வச்சிடுறோம்.
இட்லி வைக்கிறது தண்ணி வைக்கிற மாதிரி தண்ணி வச்சு அந்த இட்லி தட்டு இது வச்சிட்டோம்னா அது அது பாயிலாகி ஸ்டீம் ஆகி வந்து அந்த ஸ்டீமில் இது வந்துடும். இப்போ இதை வச்சுட்டு இப்போ இந்த பழங்கள்லாம் நாம் ஒவ்வொன்று எடுத்து உள்ள வைக்கலாங்க. ரெண்டு, இப்போது ரெண்டு கிலோ பழங்க, ரெண்டு கிலோ நெல்லிப்பழம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெல்லிக்காய், நெல்லிப்பழம். இது வந்து நாம் நெல்லிக்கனி தான் எடுத்திருக்கோம். காய் நீங்கள் மார்க்கெட்டில் உங்களுக்கு காய் கிடைக்கும், நம்ம கனியாக தொலாவி எடுத்திருக்கோம். இப்போ ஸ்டீம் பாயில் ஆகிற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நாம் வந்து தட்டத்தை வச்சு மூடிடுறோம். அந்த கா இட்லி பாத்திரத்தினுடைய மூடி வச்சு மூடிடுறோம். மூடிட்டு இனி அடுப்பு பற்ற வச்சு விட்டுலாங்க. கரெக்டாக இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பாயில் ஆகிட்டோம். இப்போ இந்த ரெண்டு கிலோ நெல்லியை வந்து நம்ம வேக வைக்கிறோம் இல்லைங்களா, இது கூட வந்து ரெண்டு கிலோ சர்க்கரை. சில பேர் வந்து கரும்பு சர்க்கரை விரும்புவாங்க, சில பேர் வந்து வெள்ளை சர்க்கரை விரும்புவாங்க. நாங்கள் வந்து பொதுவாக வந்து கரும்பு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு கிலோ நெல்லிக்கு ஒரு கிலோ சர்க்கரை போடலாம். நீங்கள் அந்த டேஸ்ட்டு உங்கள் ஒரு டைம் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்து உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் சுகர் ஸ்வீட்னஸ் அதிகம் வேணும்னா ரெண்டு கிலோ வரைக்கும் ஆட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் சுகரை குறைச்சிக்கணும் அப்படின்னாலும் குறைச்சிக்கலாம். அது டிபெண்ட்ஸ், அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் பிடிக்கும். நாங்கள் வந்து ஒரு கிலோ நெல்லிக்கு வந்து ஒரு கிலோ சர்க்கரை, கரும்பு சர்க்கரை. இப்போ வந்து ரெண்டு கிலோ நெல்லி போட்டிருக்கோம். இதுக்கு வந்து ரெண்டு கிலோ கரும்பு சர்க்கரை வாங்கிட்டு வந்து நம்ம போட போகிறோம். இது பாயில் ஆகிட்டுங்க. ஸ்டீம் பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அதை உடச்சி அந்த விதையெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு கரும்பு சர்க்கரை வாங்கிட்டு வந்து உள்ளே போட்டு அதை ஒரு நாலு நாளைக்கு வைக்கலாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க நம்ம வச்சு. சரி, இப்போ நாம் இதை ஆஃப் பண்ணிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இதை வந்து இனி வந்து நம்ம அப்படியே பீஸை உடைக்கணும். அது கொஞ்சம் ஆறட்டுங்க, ஆறட்டாது. இப்போ நம்ம இந்த நெல்லிக்காயை வேக வச்சுட்டோங்க. இதை வந்து உடைச்சி விதையை எடுத்துகிட்டு உள்ளே போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு உடைச்சிங்கன்னா வந்துடும். ஸோ இதை உடச்சி உடச்சி இதில் போட்டுக்குங்க. அதுக்கு முன்னாடி சர்க்கரையை கொஞ்சம் உள்ளே போட்டுக்குங்க. இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை வாங்கிட்டு வந்திருக்கோம், அதை கொஞ்சம் உள்ளே போட்டுக்குங்க ஃபஸ்ட்டு. அது மேலே அந்த நம்ம பிச்சு போடுற நெல்லிக்காயில் ஒரு மாதிரி கொஞ்சம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நெல்லிக்காயை பிச்சு போட பிச்சு போட இந்த சர்க்கரையை உள்ளே போட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், இப்படி எடுங்க. இப்படி எடுத்து பாருங்க, இப்படி இப்படி சென்டரை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்படி உடையுது. அவ்வளோதான் பாருங்க. ஸோ இதெல்லாம் உடச்சி போட்டுருங்க. இப்படி த உடஞ்சி உடஞ்சி வரும். இந்த உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துருங்க.
பாருங்க, இந்த பழம் எவ்வளோ பழுத்திருக்கு அப்படின்னா விதை விதையிலிருந்து வேரே வர ஆரம்பிச்சிருச்சு. நான் நெல்லிக்கனின்னு சொன்னேன் இல்லைங்களா, தோட்டத்தில் காய் எடுக்கும்போது பாருங்க வேரே வந்திருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட மரம் நல்லா மெச்சூரான பழம் இது. இப்படி எல்லா காயும் உங்களுக்கு வந்து விதை எடுக்க வரைக்கும் விதை எடுங்க. இப்படி எல்லா காயும் விதை எடுக்கணும். அப்பப்போ இடையில என்னென்னா இந்த சர்க்கரை கொஞ்சம் காய் போட்டிங்கன்னா சர்க்கரை போடுங்க, இல்லைன்னா ரெண்டாவது குலுக்கி விடணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து இந்த சர்க்கரை என்ன பண்ணுங்கன்னா அந்த காயில் இருக்கிற நீர் சத்தையெல்லாம் வெளியே எடுத்துரும். அதுக்காக போடுறது சர்க்கரை. சர்க்கரை அது போக வந்து உங்களுக்கு அந்த இனிப்பு சுவை கொடுக்கும். இப்போது இந்த ஜாரில் வந்து நம்ம ரெண்டு கிலோ நெல்லி வேக வச்ச நெல்லி, சர்க்கரை கரும்பு சர்க்கரை ரெண்டு கிலோ போட்டு கலக்கி மூடி போட்டு வச்சிட்டோம். இது ஒரு ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் விட்டிங்கன்னா ஆக்சுவலாக ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே பூராமே அது வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிரும். ஒரு ரெண்டு நாள் விட்டிங்கன்னா அந்த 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 ஸ்வீட்னஸ் வந்து காயில் இறங்கிரும். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு அல்லது மூணு நாள் விட்டு அதுக்கப்புறம் நம்ம நிழல்லையோ வெயிலையோ காய போட்டு அதை எடுத்து வச்சிட்டோம்னா அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம காய வைக்கணும். அப்போ தான் அது வந்து என்னென்னா அந்த ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாது, பூஞ்சான் ஃபார்ம் ஆகாது. அதுக்காக வந்து அந்த ஈரத்தன்மை போகிற அளவுக்கு கொஞ்சம் காய வச்சுக்கணும். ஆக்சுவலாக வந்து நம்ம அப்படியே நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு எடுத்து அப்படியே கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள். அப்படியே சாப்பிட்டாங்கன்னா நீங்கள் காய வைக்கிறக்குள்ளேயே வந்து இது காஞ்சிரும், இது இது முடிஞ்சிடும்.
ரெண்டு நாளாக சர்க்கரையில் ஊறின நெல்லிங்க, வேக வச்ச நெல்லி. அதாவது சர்க்கரைங்கிறது உங்களுக்கு உங்கள் விருப்பம் போல் வந்து வெள்ளை சர்க்கரையாகவும் இருக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரையாகவும் இருக்கலாம். அதில் ஊற வச்ச நெல்லி வந்து நீங்கள் ரெண்டு நாள்லேருந்து நாலு நாள் வரைக்கும் விடலாம். அது ரெண்டு நாள் இப்போ நம்ம வந்து ரெண்டு நாள் எடுத்து வச்சுருக்காங்க. அதை வந்து ஒரு பாத்த ஒரு தட்டத்தில் வந்து இலையை வச்சு அது மேலே வச்சுருக்கோம். இந்த இலையை வந்து அந்த ஈரப்பதம் போகிறக்காக லேசாக வந்து தீயில வாட்டிக்கலாங்க. இதை வந்து நம்ம வெயிலில் ஒரு நாள் வச்சுருந்தா போதும். இப்போ ப்ரிகாஷனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எறும்பெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த எறும்பு சாக்கு வச்சு வ வரைஞ்சிருக்கோம். ரெண்டாவது மேலே வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டெல்லாம் விழுகாமல் இருக்கிறதுக்கு நம்மகிட்ட ஒரு கிளாஸ் இருந்துச்சு, பழைய கிளாஸ் இருந்துச்சு, அதை வச்சுருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்கிறதுங்க. இது வந்து நீங்கள் ஒரு நாள் வெயிலில் விடலாம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இரண்டாவது நாள் விடலாம். மூன்றாவது நாள் தேவைப்படாதுங்க. உங்களுக்கு அந்த சாப்பிட்ற பக்குவம் ரொம்ப ஹார்ட் ஆகாத அளவுக்கு பார்த்துக்குங்க. ரொம்ப மாய்ஸ்சர் இருந்தனாலும் உங்களுக்கு வந்து அந்த ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். அவ்வளோதான். இதில் இதில் உலர வைக்கிற பதம் அவ்வளோதான். நீங்கள் ஒரு டைம் செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது வந்து இப்போ நீங்கள் குழந்தைகளுக்கு இப்போ நீங்கள் எடுத்து காய போடுறீங்களா, அப்போ அந்த ஃபஸ்ட் டேலேருந்து நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் தாராளமாக. நீங்களும் சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவசுப்பிரமணியம் அப்புசுவாமியின் நன்றிகளும் வணக்கங்களும்.